They call me a god. They call me a god. They call me a god. Let's go.
வணக்கம் மக்களே! கோயம்புத்தூருக்கு பக்கத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கிறது தாங்க தென்கைலாயம் என்று சொல்லப்படக்கூடிய வெள்ளியங்கிரி மலை. ஏழு தொடர் மலைகளை கொண்ட இந்த வெள்ளியங்கிரி மலையின் உச்சியில தாங்க சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார். இந்த மலையேற்ற பயணமானது மிக குறுகிய பாதையா இருக்கும், ரொம்ப ஆபத்து நிறைஞ்சதா இருக்கும். பக்தர்கள் இந்த கடுமையான மலை பயணத்தை மேற்கொண்டு மேல இருக்கிற சிவனை போய் தரிசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வெள்ளியங்கிரி மலையானது வனத்துறையினருடைய கட்டுப்பாட்டுல இருக்குதுங்க. அவங்க அனுமதிச்சா மட்டுமே தான் நம்ம வந்து மலையேற்ற பயணத்தை மேற்கொண்டு அங்கே போய் சிவனை தரிசிக்க முடியும். வனத்துறையினரும் வருடம் முழுக்க இந்த அனுமதியை கொடுக்கறது கிடையாதுங்க. வருடத்துல குறிப்பிட்ட நான்கு மாதங்கள் மட்டுமே வனத்துறையினர் பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதி கொடுக்கறாங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தரிசன அனுமதி கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து வனத்துறையினர் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கேரளாவில் பருவமழை தீவிரமடைஞ்சு வருதுங்க. இதனால கேரளா பார்டர்ல இருக்கிற வெள்ளியங்கிரி மலையில பருவநிலை டக்கு டக்குன்னு மாறிட்டு இருக்குது. அப்பப்ப திடீர்னு மழை பெய்யுதுங்க. மேகமூட்டத்தினால வழி தெரியாம பக்தர்கள் நிறைய பேர் விபத்துல மாட்டிக்கிறாங்க. கடந்த மே முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து மலையேற்ற பயணத்திற்கான அனுமதியை வனத்துறையினர் ரத்து செஞ்சிருக்காங்க. வனத்துறையினர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போது கேரளாவில் பருவமழை பெய்து வர காரணத்தினால மேலே திடீர் திடீர்னு மழை பெய்யறதுனால நிலச்சரிவு ஏற்படுது. அது போக பாதைகள் ரொம்ப வழுக்கலாகவும் இருக்கிறதுனால பக்தர்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. நிறைய விபத்து ஏற்படுது. பக்தர்கள் யாரும் எங்களுடைய அனுமதி திரும்ப கிடைக்கும் வர வெள்ளியங்கிரி மலை தரிசனத்துக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால பக்தர்கள் அனைவரும் நம்மளுக்கு மறுபடியும் தரிசன அனுமதி கிடைக்கும் வர காத்திருந்து வெள்ளியங்கிரிநாதரை தரிசிப்போம். நன்றி.